எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது இப்போது விவசாயத்தோட சேர்ந்தான வாழ்வியல் முறையை பார்க்க போகிறோம். ஒரு வீட்டில் 2 பெண் குழந்தை 3 பெண் குழந்தை பிறந்துட்டாங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தேக்கு மரம் நட்டுருவாங்க. 2 ஏக்கர் நிலம் வச்சுக்கிறாங்களா, 200 தேக்கு நட்டுருவாங்க. அப்புறம் கல்யாணம், பொண்ணு கல்யாணம் 20, 22, 25 வயசில் அது லட்சக்கணக்கிலையோ இல்லை கோடிக்கணக்கிலையோ போய் விற்று அந்த பணத்தை மூலமாக பொண்ணோட கல்யாணத்தை நல்லபடியாக திருமணம் நடத்தி முடிச்சிருவாங்க. இந்த மரபு எங்கே இருக்குன்னா சேலம், நாமக்கல், கரூர், கோயம்புத்தூர், ஈரோடு, திண்டுக்கல் இருக்கும். குறிப்பாக தென் மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், வறட்சி மாவட்டத்தில் தேக்கு, வேங்கை, மகாகனி, சவுக்கு மரம் நட்டுருவாங்க. அந்த மரம் நல்லா வளர்ந்து பெருசான பிறகு அதை ஃபர்னிச்சர் ஆக்கி விற்றுருவாங்க. இதே மாதிரி நிறைய கிராமங்களில் பண்ணுறாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா திண்டுக்கல், வேடச்சந்தூர், ஒட்டன்சத்திரம், நத்தம், நிலக்கோட்டை, நந்தவனப்பட்டி, மதிக்கட்டான்னு சொல்லி கொடைக்கானல், அந்த மாதிரி தாவரங்கள் நட்டு விட்ருவாங்க. அப்புறம் அது வளர்ந்த பிறகு அதை அறுவடை பண்ணி அதை சேல்ஸ் பண்ணிவிடுவாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் தேக்கு, வேங்கை, மகாகனி, சவுக்கு மரம் நட்டுட்டு பெண் பிள்ளை பிறந்தாங்கன்னா நட்டு விட்ருவாங்க. அந்த சில பேர் அந்த வயல்வெளிகளை நாமக்கல், கரூர், சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு வயல்வெளிகளில் பயிர் நட்டுட்டு அந்த வரப்பு 4 பக்கமும் தேக்கு, வேங்கை, மகாகனி நட்டு விட்ருவாங்க. ஒரு மரம் வந்து 20 வருஷம் மரம் 80,000 போகுது. இன்னும் வருங்காலத்துக்கு 1 லட்சத்துக்கு மேலே போவோம். 100 மரம் நட்டால் 1 கோடி போவோம். இது வந்து விவசாயத்தில் மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஈட்டலாம். எல்லோரும் விவசாயம் பண்ண கட்டாயப்படுத்தலை, விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுங்க. விவசாயத்தில் கொஞ்சம் நாடு முன்னேறும். அதே நாட்டில் மூங்கில் நல்லா விவசாயம், அத்தி, மூங்கில், பலா, அத்தி, மூங்கில், பலா, பனை மரம், யூக்கலிப்டஸ் போன்ற தைல மரத்தை நட்டால் அவ்வளோ அழகாக வருமானம் கிடைக்கும். நல்ல பொருளாதாரத்தை ஈட்டலாம், நல்ல மேன்மை போகலாம். விவசாயத்துக்கு எல்லோரும் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுங்க. வாழ விவசாயி, வளர விவசாய பெருங்குடி மக்கள். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.